மக்களால் மாபெரும் அளவில் கொண்டாடப்பட்ட lubberpandu படத்தின் நடிகர் கைதாகி இருப்பதாக வந்திருக்கும் செய்தி அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பூங்காவிற்கு வரும் சிறுவர்களை குறிவைத்து நீ அழகாய் இருக்கின்றாய், என்னை போல் பாப்புலர் ஆகலாம் என பேசி அதன் பிறகு அவர்களிடம் தகாத முறையில் நடந்து கொள்வதை வாடிக்கையாக வைத்திருக்கும் ஹரி என்பவரை கைது செய்திருக்கின்றார்கள். அவர் lubberpandu படத்தில் நடித்தவர் என்றும் சில சீரியல்களில் சின்ன சின்ன ரோல்களில் நடிப்பவர் என்றும் சொல்லப்படுகிறது. சென்னை விருகம்பாக்கம் பகுதியில் இருக்கும் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த பதினாறு வயது சிறுவனை அணுகி அவனிடம் பேசி தவறாக நடந்து கொள்ள முயன்றதாகவும் அதை பற்றி அவன் பெற்றோரிடம் கூற அவர்கள் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து நடிகர் ஹரியை கைது செய்து அவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஹரி ஏற்கனவே சில சின்னத்திரை நடிகைகளிடம் இவ்வாறு நடந்து கொண்டுள்ளார் என்றும் அது மட்டுமின்றி வெளியில் பல சிறுவர் சிறுமிகளிடம் தவறாக நடந்து கொள்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார் என்றும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது பற்றி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து வருகின்றார்கள்.